அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் அனைத்தும் நீதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இறைவனுடைய விசாரணை மிக நீதமாக நடந்தது. ஒவ்வொரு மனிதர்களுடைய செயலேடும் பதிவேடும் நீதமாக பதிவு செய்யப்பட்டு அவர்களுடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து அவர்களுடைய நன்மை தீமைகள் நிறுக்கப்பட்டு அதற்குண்டான பிரதி உபகாரங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆம், நிறுத்தலும் அளத்தலும் மனிதனுக்கு உலகத்திலே மிக நெருக்கமான தொடர்புடையவை. மனிதன் பிறந்த உடனே நிறுக்கப்படுகிறான். 3 கிலோவிற்கு குறைவாக இருக்கின்ற பட்சத்திலே ஊட்டச்சத்து குறைவான குழந்தை என்று தனி கவனம் செலுத்தப்படுகிறது. 3 கிலோவிற்கு அதிகமாக இருக்கின்ற பட்சத்திலே ஊட்டச்சத்து நிறைவான குழந்தை என்று மருத்துவர்களால் கூறப்படுகிறது. மனிதன் உண்ணுகின்ற உணவு முதல் கொண்டு கட்டுகின்ற வீடு வரை அத்தனையும் அளந்தே நிறுத்தே விற்கப்படுகிறது, பெறப்படுகிறது. மனிதன் சுவாசிக்கின்ற காற்று முதல் ஆக்சிஜன் என்ற அடிப்படையிலே சில சமயங்களிலே உயிருக்கு போராடுகின்ற நேரங்களிலே அளந்தே கொடுக்கப்படுகிறது. கண்ணுக்கு தெரியாத காற்று வாகனங்களுக்கு அளந்தே அடிக்கப்படுகிறது. தண்ணீர் பாட்டில்களிலே நிறுத்து அரை லிட்டர், 1 லிட்டர், 300 ml என்பதாக நிறுத்தே விற்கப்படுகிறது, வாங்கப்படுகிறது. பெய்கின்ற மழை இத்தனை சென்டிமீட்டர்களில் இவ்வளவு பெய்திருக்கிறது என்பதாக அளவு சொல்லப்படுகிறது. மனிதனுடைய உடம்பினுடைய இரத்த கொதிப்பு, பிளட் பிரஷர் அளக்கப்படுகிறது. மனிதனுடைய இதய துடிப்பு அளக்கப்படுகிறது. மனிதனுடைய எல்லா நிகழ்வுகளும் நிறுக்கப்படுகிறது, அளக்கப்படுகிறது. அவனுடைய பல்ஸ் அது நிறுக்கப்படுகிறது, அளக்கப்படுகிறது. மனிதனுடைய எல்லா காரியங்களும் நெருக்கப்படுகிறது, அளக்கப்படுகிறது. மிக அதிகமான பணம் கொடுத்து குறைவாக வாங்குகின்ற தங்கமும், மிக குறைவான பணம் கொடுத்து அதிகமாக வாங்கப்படுகின்ற உப்பும் நிறுத்தே அளந்தே வாங்கப்படுகிறது. மனிதன் தங்குவதற்காக ஏற்பாடு செய்யும் வீடும் அளந்தே இடங்கள் வாங்கப்படுகிறது, அளந்தே வீடு கட்டப்படுகிறது.
மனிதன் இறந்ததற்கு பிறகு அடக்கம் செய்யும் கபரும் அளந்தே வெட்டப்படுகிறது, 6 அடி என்பதாக. ஆக மனிதனோடு மிக நெருங்கிய தொடர்புடைய அந்த நிறுத்தலும் அளத்தலும் கியாமத்திலும் அவனுடைய அமல்களை செயல்களை நிறுப்பதற்காக அங்கு நிறுவப்படும். வல் வஸ்னு யௌமைதினில் ஹக். அன்றைய நாளிலே அமல்களை செயல்களை நிறுத்தல் என்பது உண்மையானது, சத்தியமானது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான். நிச்சயமாக சத்தியமாக நம்முடைய எல்லா செயல்களும் அன்றைய நாள் நெருக்கப்படும், அளக்கப்படும், தராசுகளிலே வைக்கப்படும், நீதி தராசு அங்கு நிறுவப்படும். அல்லாஹ் மற்றொரு இடத்திலே வனல்உல் மவாசீனல் கிஸ்த் என்று சொல்லுவான். தராசுகள் அன்றைய நாளிலே மிக நீதமாக கொண்டு வந்து வைக்கப்படும். நாம் வைப்போம். ஆம், தராசு என்பது உண்டு, மீசான் என்பது உண்டு, அதுவும் நீதமான தராசு. ஃபலா துதிமு மின்ஹு ஷைஆ, யாருக்கும் துளியளவும் அநியாயம் செய்யப்படாத தராசு. வஇன்தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின், அணு அளவு எதை செய்திருந்தாலும் அதைனாபிகா, நாம் அவைகளை கொண்டு வந்து விடுவோம். ஆக கியாமத்து நாளையிலே நிறுக்கப்படுகின்ற தராசு நிறுவப்படும். அது உண்மையானது, அது சத்தியமானது, அதுவும் நீதமாக அளவிடப்படும், அதுவும் எந்த ஒரு அநியாயம் செய்யப்படாமல் நிறுவப்படும், அதுவும் உலகத்திலே செய்த எந்த ஒரு காரியமும் விடுபடாமல் கொண்டு வந்து நிறுக்கப்படும். எந்த அளவுக்கு ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். யா ரசூலல்லாஹ், என்னிடத்திலே சில அடிமைகள் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே பொய் சொல்லுகிறார்கள், அவர்கள் என்னை ஏமாற்றுகிறார்கள், அதனால் நான் கோபம் ஏற்பட்டு அவர்களை திட்டுகிறேன், அடிக்கிறேன், இது சரியான செயலாம் யா ரசூலல்லாஹ் என்று ஒரு சஹாபி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை கியாமத்து நாளையிலே உன்னுடைய அடிமைகள் செய்த அந்த பொய்யும் அந்த ஏமாற்று காரியமும் நீ அவர்களை அடித்ததும் தராசிலே நிறுக்கப்படும். அவர்கள் செய்த ஏமாற்று வேலையை விடவும் அவர்கள் சொன்ன பொய்களை விடவும் உன்னுடைய கண்டிப்பும் உன்னுடைய திட்டுதலும் உன்னுடைய அடித்தலும் குறைவாக இருக்குமேயானால் உனக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை.
அந்த அடித்தலும் அந்த திட்டுதலும் அவர்களுடைய ஏமாற்று வேலைக்கு சமமாக இருக்குமேயானால் அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் உன்னுடைய அடித்தலும் உன்னுடைய திட்டுதலும் அவர்களுடைய பொய்யையும் ஏமாற்று வேலையும் விட அதிகமாக இருக்குமேயானால் நிச்சயமாக நீ அந்த அதிகத்திற்காக வேண்டி தண்டிக்கப்படுவாய் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய உடனே அந்த மனிதர் அழ ஆரம்பித்து விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு என்ன ஆனது? குர்ஆனுடைய திருவசனத்தை இவர் ஓதவில்லையா? வனலஉல் மவாசீனல் கிஸ்த, அன்றைய நாள் நாம் தராசை கொண்டு வந்து வைப்போம், எந்த ஒரு சிறு விஷயத்தையும் அணு அளவையும் நாம் விட்டுவிட மாட்டோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறானே, அந்த ஒன்றை இவர் ஓதி பார்க்கவில்லையா என்று நபிகளார் சொன்னதற்கு பிறகு அந்த மனிதர், யா ரசூலல்லாஹ், இந்த அடிமைகள் என்னோடு இருப்பார்களேயானால் எனக்கு கேடுதான் ஏற்படும், எனவே அவர்களை நான் இத்தோடு விடுதலை செய்து விடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று அந்த அடிமைகளை விடுதலை செய்து விடுகிறார் அந்த மனிதர். திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸ் இது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, கியாமத்து நாளையிலே மஹ்ஷர் பெருவெளியிலே நம்முடைய அமல்கள் நிற்பதற்காக கொண்டு வரப்படுகின்ற அந்த தராசிலே உலகிலே நாம் செய்த அணுவளவு காரியமும் விடுபட்டு விடாது. சரி, எப்படி அந்த செயல்களும் அந்த தீயவைகளும் அதிலே நிற்கப்படும்? இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவிற்கு சென்று விடுவோம். யா கவியி, யா கவியி பலமிக்கவனே, யா மதீன் உறுதிமிக்கவனே, யா கவியி பலமிக்கவனே, யா மதீன் உறுதிமிக்கவனே. இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், திருமதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. யார் சுப்ஹானல்லாஹில் அதீமி வ பிஹம்திஹி என்று ஒரு தடவை சொல்லுவாரோ அவருக்காக சொர்க்கத்திலே ஒரு பேரித்த மரம் நடப்படுகிறது. யார் சுபஹானல்லாஹில் அதீமி வ பிஹம்திஹி என்று சொல்லுவாரோ சொர்க்கத்திலே அவருக்காக பேரித்த மரம் நடப்படுகிறது. ஒரு சுபஹானல்லாஹில் அலீமி வ பிஹம்திக்கு ஒரு பேரித்த மரம் என்றால் 100 தடவை சொன்னால் 100 பேரித்த மரங்கள், 1000 தடவைகள் சொன்னால் 1000 பேரித்த மரங்கள், 10,000 தடவைகள் சொன்னால் 10,000 பேரித்த மரங்கள் நமக்காக சுவனத்திலே தயார் செய்யப்பட்டு இருக்கிறது என்றால் நாம் சுவனத்திற்குரியவர்களாக ஆகிவிட்டோம் என்பது பொருள். எனவே தவறவிட்டு விடாமல் நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள். சுப்ஹானல்லாஹில் அதீமி வ பிஹம்திஹி. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.